அந்த அன்பை விடுத்து அதற்கு நேர் மாற்றமாக வெறுப்பை ஊட்டக்கூடிய காரியங்கள்தான் தான் தனி மனிதனுடைய வாழ்க்கையிலையும் நட்பிலையும் குடும்பங்களிலேயும் சமூகத்திலேயும் அதே போல மத ரீதியான காரியங்களிலேயும் எல்லாவற்றிலும் ஏற்படக்கூடிய பிளவுகளுக்கும் துவேஷங்களுக்கும் வெறித்தனத்திற்கு உண்டான அடிப்படை காரணமே வெறியை ஊட்டுவது வெறுப்பை வெறுப்பை ஊட்டினால் அது தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையிலும் சமூக ரீதியான வாழ்க்கையிலும் மத ரீதியான வாழ்க்கையிலையும் கன்னி மாணவர்களே குடும்பங்களில் பேசப்படக்கூடிய சில பேச்சுக்கள் இருவருக்கும் மாறுபட்ட இருக்கலாம் அதை அடிப்படையாக வைத்து அதை வளர்த்து விடக்கூடிய அந்த வெறுப்பை வளர்த்து விடக்கூடிய காரியங்கள் எதுன்னு சொன்னா பேசப்படக்கூடிய பேச்சுக்கள் சாதாரணமா நம்ம பேசி விட்டு விடுவோம் ஆனால் அல்லா புரானில சொல்கிறான் மாலை சலக்கம்பிகன் நீங்கள் உங்களுடைய நாவினால் பேசிவிடுகிறீர்கள் எதை பற்றி உங்களுக்கு சரியான அறிவில்லையோ தெளிவில்லையோ அதை பற்றி ஆனால் ஓ தஸ் உன ஓ ரொம்ப லேசு நினைச்சிட்டு இருக்கிறீங்க இந்த அல்லாஹ் அவையும் அல்லாஹ் அது பெரும்பாவும் உண்டாக்குவதற்கு பிளவுகளை ஏற்படுத்துவதற்கு குடும்ப தகராறுகளுக்கெல்லாம் அடிப்படையான காரணம் என்னவென்று பார்த்தால் இந்த பேச்சுக்கள் பின்பலமாக இருக்கிறது அதே போல அல்லாஹ் குரான் சரிபிலே சொல்லக்கூடிய பல செய்திகள் சமூகத்துக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய பிளவு சல்லாஹ் செல்லம் சொல்லி காட்டுவார்கள் ஒரு காலம் வரும் பிற்காலத்தில் வரக்கூடிய அவர்கள் இந்த சமூகத்தினுடைய முன்னோர்களான நன்மக்களை அவர்களை பழித்தும் இழித்தும் பேசுவார்கள் அப்படி ஒரு காலம் வரும் அப்படி ஒரு வெறுப்பை உண்டாக்கின்ற காரணத்தினால் சஹாபிகளை பற்றி உண்டான கண்ணியம் நம்முடைய முன்னோர்களை பற்றி உண்டான கண்ணியம் இந்த தீனுக்காக தங்களை அர்ப்பணித்த பெருமக்களுடைய கண்ணியம் தங்களுடைய அற்புதமான எழுத்துக்களால் தப்சீர்களால் அதனுடைய விரிவுரைகளால் ஹதீசுகளால் அதை சேகரிப்பதால் மார்க்கத்தினுடைய சட்ட வல்லுநர்களை உண்டாக்கின்ற காரணத்தினாலே அதன் அடிப்படையில் அவர்கள் செய்த தியாகங்கள் எல்லாம் கண்ணியம் எடுக்கப்பட்டு வெறுப்பு என்பது உண்டாகிவிடும் திருமையானவர்களே இந்த உலகத்திலே எல்லா விதமான இழிவிற்கும் காரணமே வெறுப்பை பரப்புவதுதான் ஏன் வெறுப்பை பரப்புகிறார்கள் அதனுடைய அடிப்படை நான் நல்லவன் மற்றவர்கள் கெட்டவர்கள் என்ற எண்ணம் தான் நான் நல்லவன் பரிசுத்தமானவன் என்பதை போல உள்ள எண்ணம் நம்மை திரும்பி பார்க்கக்கூடிய கேள்வி கேட்பதற்குண்டான ஒரு நிலையை இல்லாமல் நான் நல்லவன் மற்றவர்கள் கெட்டவர்கள் என்ற ஒரு இந்த ஒரு நிலைதான் பிறரின் மீது வெறுப்பை உண்டாக்குவதற்குண்டான அடிப்படை காரணமாக அமைந்திருக்கிறது அருமையான பெருமக்களே இதையெல்லாம் இது போலவே அதிகாரம் இருக்கிற காரணத்தினாலே ஆட்சி இருக்கிற காரணத்தினாலே வெறுப்பை விதைப்போர் சாதாரணமானவர்கள் என்று நாம் பார்க்கிறோம் இன்றைய மத்தியிலே ஆட்சியிலே உள்ளவர்கள் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய சில மாநிலங்களிலே உள்ளவர்கள் இந்த கண்வார் யாத்திரை என்ற பெயரால் இன்று உலகத்தில் எப்படிப்பட்ட கொடுமை நடக்கிறது அந்த யாத்திரை இந்துக்கள் அவர்கள் நீரை எடுத்துக்கொண்டு அவர்கள் சில பகுதிகளுக்கு செல்வார்கள் அப்படி செல்வதிலே இந்த ஊப்பியும் அதேபோல் ஜார்க்கண்ட் மாநிலமும் அதிலே முன்னிலை வகிக்கிறது எந்தெந்த பாதைகளில் எல்லாம் இந்த கண்பார் யாத்திரை செல்கிறதோ அந்த பகுதியிலே கடை வைத்திருப்போர் தங்களுடைய பெயர்களை எழுதி வைத்திருக்க வேண்டும் முஸ்லிம் பெயர்கள் அது முழுமையாக எழுதி வைத்தப்பட்டிருக்க வேண்டும் பெரிய எழுத்துக்களிலே அங்கே யார் யார் பணி செய்கிறார்கள் யார் வேலை செய்கிறார்கள் அவர்களுடைய பெயரும் எழுதி வைத்திருக்கப்பட்டிருக்க வேண்டும் நோக்கம் என்ன இது உச்ச நீதிமன்றம் கண்டித்தாலும் கூட ஆட்சியாளர்களுடைய துணை இருக்கிற காரணத்தினாலே அந்த அழுத்தம் இருக்கிற அப்படி எழுதி வைக்கப்பட்டு எங்க இருக்கக்கூடிய முஸ்லிம் வியாபாரிகள் வியாபாரங்கள் ஒடுக்கப்படுவதற்கும் அது சீரழிக்கப்படுவதற்கு உண்டான ஒரு காரணமாக இந்த வெறுப்பினுடைய பிரச்சாரமும் இந்த வெறுப்பினுடைய தன்மையும் இருக்கிறது என்று பார்க்கிறோம் உண்மையானவர்களை மக்களுக்கு மத்தியிலே துவேஷம் உண்டாகுவதற்கும் சண்டைகள் உண்டாகுவதற்கும் கோபதாபங்கள் ஏற்படுவதற்கும் மனக்குரோதங்கள் ஏற்படுவதற்கும் இது காரணமாக இருக்கிறது என்பதை பார்க்கிறோம் ஆக இந்த உலகத்திலே இந்த வெறுப்பை ஊட்டுவதுதான் எல்லா விதமான அமைந்திருக்கிறது தனிப்பட்ட முறையிலும் சரி குடும்ப ரீதியிலும் சரி சமூக அளவிலையும் சரி நிலைகளிலேயும் சரி வெறுப்பை ஊட்டுவது என்பது இருக்கிறதே அருமையானவர்களே இதுதான் சைத்தானுடைய உத்தி என்று அல்லாஹ் குரானிலே சொல்கிறார் இன்னமாயுரி அல்லாஹ் குரானில சொல்கிறான் இன்னம்மா எரியுது செய்ப்பானு அய்யோ கே பை இணக்கமுள்ள அதாவது பகுதா உங்களுக்கு வட்டியிலே வெறுப்பை ஊட்டுவதையும் கோபத்தை மூட்டுவதையும் தான் செய்தான் ஆடிக்கொண்டிருக்கிறான் அவனுடைய திட்டமும் அவனுடைய உத்தியும் அதுதான் வெறுப்பு உண்டானால் அதனால் உண்டாக்கூடிய காரியங்கள் ஏராளமானது அதனால் உண்டாக்கூடிய விளைவுகள் கடுமையானது அதனால்தான் இணக்கத்திற்கான வழியை அல்லா ரசூல் வசூல் சொல்லும் பொழுது நோன்பை விட தொழுகையை விட சதக்காவை விட ஹஜ்ஜை விட சிறந்த ஒரு அமலை சொல்லி தரட்டுமான்னு கேட்டான் சல்லாசன் ஆகியமே அப்படி என்ன அமல் இருக்கிறது நபிலான தொழுகைகளை விட நோன்பை விட சதக்காக்களை விட சிறந்த அமல் என்னவென்று கேட்ட உங்களுக்கு மத்தியில் இணக்கம் என்று சொன்னார் உங்களுக்கு மத்தியில இணக்கத்தை உண்டாக்குவது இருக்கிறது இஸ்லாஹு உங்களுக்கு மத்தியில் இணக்கமான ஒரு சூழலை உண்டாக்கி அப்படிப்பட்ட ஒரு கருணை அன்பின் அடிப்படையில் உண்டான வாழ்க்கை இருக்கிறதே இதை எல்லாம் விட சிறந்தது என்று கண்மணி ரசூல் உல்லாஹி சல்லாஹ்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார் உண்மையானவர்களை சொல்ல சொன்னார்கள் தப்ப இலைக்கும் தா உள்ளுமம் தப்ப இலைக்கும் தா உள்ளுமம் இக்கபலக்கு உங்கள் முன்னால் உள்ள சமுதாயத்தினுடைய சில நோய்கள் உங்களுக்கும் அப்படியே பரவி கொண்டிருக்கிறது அதிலே குறிப்பாக அல் ஹசது பொறாமையும் பகைமை உணர்வும் என்று சொன்னார் முன்னால் உள்ள சமுதாயத்திலும் இருந்ததை நஷ்டத்திற்கும் அவருடைய பல்வேறு விதமான அழிவிற்கும் அது காரணமாக இருந்தது அந்த வியாதி இந்த சமூகத்தில் தொடர்கிறது சல்லா செல்லம் சொன்னார்கள் இந்த பகைமை உணர்வு இருக்கிறதோ யாரிடத்தில் இந்த பொறாமை உணர்வு இருக்கிறதோ அது அப்படியே மழித்து விடும் இல்லாமல் ஆக்கிவிடும் தலைமுடியில் எடுக்கிறதுக்கு அதை அப்படியே மழித்து விடும் என்று சொன்னார்கள் சொல்லிட்டு சொல்லாமல் சொன்னார்கள் ஒரு தகலிக்கு முடியை அவிழ்த்து விடும் அது அழித்து விடும் அது இல்லாமல் ஆக்கிவிடும் என்று சொல்லவில்லை ஒரு ஆக்கின் தீன் இந்த தீனை அழித்து விடும் என்று சொன்னார் பகைமை என்பது இருக்கிறதே வெளிப்படையாவு என்று தெரிந்தாலும் கூட அது இந்த தீனுடைய அழிவிற்கு காரணம் பகைமை இருக்கும் பொழுது ஒரு சலாம் கூட சொல்ல மாட்டார்களே ஒரு சலாம் கிடையாது ஒரு புன்னகை கிடையாது வெறுப்பும் குரோத பார்வையின் தானே இருக்கிறது இது இந்த தீனுடைய அழிவிற்கு காரணம் சொல்லா சொல்லும் சொல்கிறார் தீனுடைய அழிவிற்கு காரணமாக அமைந்திருக்கிறது எனவே இந்த உலகத்தில் வெறுப்பை பரப்புவோர் சொற்களால் செயல்களால் அணுகுமுறைகளால் வெறுப்பை உண்டாக்குவதற்கு காரணமாக இருப்பவர்கள் அல்லாஹுடைய விரோதிகள் அவர்கள் அவர்கள் இந்த தீனுடைய விரோதிகள் இந்த தீனுக்கு எதிரான செயல்பாட்டிற்குரியவர்கள் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது யார் இந்த உலகத்தில் வெறுப்பை விதைக்கிறார்களோ வரலாற்றில் அவர்கள் ஒரு காலம் வெற்றி பெற்றதில்லை யாராக இருந்தாலும் சரி சோழினியாக இருந்தாலும் ஹிட்லராக இருந்தாலும் வாழ்க்கையில் பெரிய பெரிய பெரியவர்கள் என்று வரலாற்றிலே அன்றைய காலகட்டத்திற்கு பறந்தவர்கள் இழிநிலையில் அவருடைய ஆனார்கள் இழி நிலையில் அவருடைய மரணமும் வந்தது எத்தனையோ சரித்திரங்கள் இருக்கிறது அதனால இந்த உலகத்தில் அன்பை பரப்பக்கூடியவர்களாக மற்றவர்களுக்கு மத்தியில் சமாதானத்தை உண்டாக்கக்கூடியவர்களாக இணக்கமான ஒரு சூழலை உண்டாக்கக்கூடியவர்களாக நாம் அமைந்திருக்கிறேன் இந்த ஆட்சியாளர்கள் ஏன் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு வெறுப்புணர்வை பரப்புகிறார்கள் அருமையானவர்களே இந்த மார்க்கம் சொல்லி உண்மையான தத்துவ நிலைகள் என்பது இருக்கிறதே இது வேற எங்கேயும் கிடைக்கிறது இல்லை மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நிலைகளை பார்த்து அதை பார்த்து தான் திகைத்து போய் நிற்கிறார் ஒரு ஆள் சகாதத்து களிமா சொல்லிட்டார் என்று லாயிலா இல்லல்லா என்று சொல்லிவிட்டார் என்று சொன்னார் ஈமான் கொண்ட காரணத்தினாலே இனம் நிறம் மொழி தேசம் எல்லாவற்றையும் கடந்து அவன் சகோதரனாக மாறிவிடுகிறான் நிற்கிறான் மொழியின் காரணத்தினால் பிரிவதில்லை நிறத்தின் காரணத்தினால் பிரிவதில்லை நாட்டின் காரணத்தினால் பிரிவதில்லை சகோதரனாக ஆக்கப்படுகிறான் இது உலகத்தில் அதிசயிக்கிறது நமக்கு சாதாரணமான நிகழ்ச்சி இது நாம் சாதாரணமாக பார்க்கிறோம் ஆனால் ஒரு சகாதத்து சொல்லிவிட்ட காரணத்தினால் மொழி கடந்து இனம் கடந்து நாடு கடந்து தேசத்தை எல்லாம் கடந்து சகோதரர்களாக ஆகிவிடக்கூடிய இந்த ஒரு நிலை இருக்கிறதே எதிரிகளுடைய உள்ளத்தில் ஆபத்தை உண்டாக்கக்கூடிய அவருடைய உள்ளத்தில் கலக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அருமையானவர்களை வெறுப்புணர்வு உண்டாக்கக்கூடிய காரியங்களுக்கு இது பிரதானம் அவர்களுக்கு அதே போல மார்க்கத்தை பொறுத்த வரையிலே எல்லா காரியங்களுக்கும் வழிகாட்டுதல் இருக்கிறது உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு மதம் அல்லது இப்படிப்பட்ட ஒரு வழிகாட்டுதல் இப்படிப்பட்ட ஒரு வாழ்வினுடைய எந்த நிலைகளானாலும் சரி இந்த உலகத்திற்கே சவால் விட்டு சொல்லலாம் இந்த காரியத்திற்கு மார்க்கம் என்ன வழி சொல்கிறது அது எதுவாக இருந்தாலும் சரி இன்றைய நிலையிலே உள்ள காரியமாக இருந்தாலும் சரி ஷேர் மார்க்கெட்டா அது உட்பட இன்றைய நவீன காலகட்டத்தில் ஏற்பட்ட காரியமாக இருந்தாலும் சரி அல்லது சாதாரண விஷயமா இருந்தாலும் சரி கேள்வி பண்ணாங்க சல்மான் பாரசிய உங்க நபி அவர்கள் ஒண்ணுக்கு போறது எப்படி பாத்ரூம் போறது இதையெல்லாம் சொல்லி கொடுக்கிறாரு சொன்னாங்க எதை அவர்கள் குறையாக சொன்னார்களோ அதில் செய்தா சல்மான் பாரசி ரவியல்லாம சொன்னார் அதுதான் நிறைவானது உங்க நபி அவர்கள் அது விஷயத்தில் வலது கை கொண்டு சுத்தம் செய்யக்கூடாது இடது கை கொண்டு சுத்தம் செய்யுங்கள் அதே போல் நீங்கள் தேதா பிடிப்பதற்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய அந்த பொருள்கள் தண்ணீரை உறிஞ்சுவதாக இருக்க வேண்டும் விட்டைகளையோ எலும்புகளையோ இதுவோல உள்ள பொருள்களை பயன்படுத்தக்கூடாது சம்பந்தப்பட்ட ஒழுக்கங்களையும் சொல்லி தருகிறார் மார்க்கத்தினுடைய அருமையானவர்களே சகாதத்தை சொல்கிற காரணத்தினாலே ஆகிவிடக்கூடிய உயர்ந்த தன்மை அதே போல மார்க்கத்தினுடைய எல்லா நிலைகளுக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு நிலை எல்லா நிலைகளுக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு நிலை பிற மதங்களில் இல்லாத இந்த தன்மைகளை பார்த்தவருடைய உள்ளத்தில் ஏற்பட்ட குரோதத்தினாலே இஸ்லாத்தின் மீது வெறுப்புணர்வை உண்டாக்க பார்க்கிறார் அதே போல மார்க்கத்தை பொறுத்த வரையிலே யாருக்காகவும் வளைது கொடுக்காது மார்க்கத்தினுடைய அடிப்படையான தன்மைகள் யாருக்காகவும் வளைந்து கொடுக்க வளைது கொடுக்காது உண்மையானவர்களை வரலாற்றிலே வருகிறது கிஜிரி பதினைந்து கிஜிரி பதினைந்திலே பைத்தூர் முக்கத்தசிலே அங்கே உள்ளவர்கள் சொன்னார்கள் இந்த ஆட்சியாளர் நேரடியாக எங்கள் இடத்திலே வந்து பேச்சுவார்த்தை நடத்தினால் நாங்கள் சமாதானத்திற்கு வருவோம் ஒப்படைக்க தயார் சொன்னார் ஆட்சியாளராக இருந்த இந்த கிடைத்தது பதில் போட்டுவிட்டு இவர்கள் அங்கே முன்னோக்கி சென்று கொண்டிருந்தார் நான் வருகிறேன் என்று சொல்லி அவர்கள் ஒரு வாகனத்திலே ஒரு ஒட்டகத்தில் பயணம் செய்து செல்கிறார்கள் என்னுடைய அடிமை சாலிம் அவர்களை உடன் அழைத்துக் கொண்டார்கள் ஒப்பந்தம் கொஞ்ச நேரம் ஒட்டகத்துல நீங்க இருக்கணும் அப்புறம் நான் கீழே நடந்து வருவேன் அப்புறம் நீங்கள் மேலே ஏறி பயணம் செய்ய வேண்டும் இந்த அப்புறம் நீங்க இறங்கி இப்படி மாறி மாறி பயணம் செய்வோம் ஒட்டகம் கலைத்து விடாமல் இருப்பதற்கும் நமக்கும் ரிலாக்ஸா இருக்கும் என்பதற்காக சொன்னார் நடந்தபடி வந்துகிட்டு இருந்தாங்க வைத்து நோக்கந்தருடைய நெருக்கத்தில் வந்தவுடனே அங்க இருந்த செய்தி அபு தருதாரதியா தான் நான் அபு தான் சொன்னார்கள் பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் இருக்கிறார எதிர்பார்த்து ஆட்சியாளரை எதிர்பார்த்து பெரும் தலைவர்கள் இருக்கிறார்கள் இந்த நேரத்தில் நீங்கள் மாத்திரம் அதனை பயணம் செய்து செல்லுங்கள் மற்றவரை உன்னால் வழிநடத்தி செல்லக்கூடிய நிலையிலே நீங்கள் ஆகுங்கள் உயர்ந்த ஆடைகளை அணிந்து கொள்ளுங்கள் என்றெல்லாம் சொன்ன பொழுது அதான் அமர்வு ஹத்தாவில் தரான்னு சொன்னார்கள் இஸ்லாம் இந்த உலகத்தில் நாம் மிக வட்டவர்காக இருந்தோம் மிக அற்பர்களாக இருந்தோம் அல்லாஹ் இஸ்லாத்தை கொண்டு நமக்கு கண்ணியத்தை தந்தான் இஸ்லாத்தினுடைய வழிமுறைகளை விட்டு விட்டு இதை கொண்டு தான் கண்ணியம் அதை கொண்டு தான் கண்ணியம் என்று நாம் கண்ணியத்தை வேறு வேறு வழிகளில் தேட ஆரம்பித்தால் அல்லாஹ் நம்மை இழிபடுத்து விடுவார் என்று சொன்னார் எனவே யாருக்காகவும் ஒரு காரியத்திற்கு நியாயத்திற்கு மாற்றமாக வளைந்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இல்லை என்பதை மாற்றத்தினுடைய அடிப்படை இதை பார்த்து இதெல்லாம் உள்ளத்திலே விஷவித்துக்களை உருவாக்குவதை போல நம்முடைய மதங்களில் இப்படிப்பட்ட ஒரு நிலை இல்லையே இருக்கிறதே எல்லாவற்றிற்கு வழிகாட்டுதல் வளைது கொடுக்கக்கூடிய நிலை இருக்கிறதே என்ற ஒரு நிலைதான் இப்படிப்பட்ட பரிசுத்தமான இசுலாத்திற்கு எதிராக அவர்கள் பெருப்பை உண்டாக்குகிறார் துமையானவர்களே உலகத்தில் இப்படிப்பட்ட பெருப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு இடத்திலிருந்து அதை சமாளிப்பதற்கான வழி அதை தீர்ப்பதற்கான வழி மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய வழி இதுதான் அதற்கு பகரம் வெறுப்பல்ல நஜீசை போக்குவதற்குண்டான வழி சுத்தமான மேலும் நஜீசை சுத்தப்படுத்துவதற்கு நஜீசை சுத்தப்படுத்த முடியும் நஜீசை கொண்டு சுத்தப்படுத்த முடியாது நம்முடைய குணங்களால் அணுகுமுறைகளால் நல்ல பண்புகளால் உபகாரத்தால் அதை கொண்டு நாம் மாற்றி விடலாம் நான் கடந்த வாரம் இலங்கையில இருந்தேன் ஜும்மா அவருடைய நெருக்கத்துல போன காரணத்தினாலே ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் உள்ள அந்த பள்ளிக்கு அழைத்து சென்றார்கள் அந்த பள்ளிவாச தொழுது படித்து விட்டு அங்கே உள்ளவர்கள் சொன்ன இந்த பள்ளியை சுற்றி எந்த இடத்திலும் முஸ்லிம்கள் இல்லை கொஞ்ச தான் முஸ்லிம்கள் இருக்கிறார் இந்த இடமும் சரி இந்த பள்ளியும் சரி இதனுடைய சுற்றுப்புறத்தில் உள்ள கபிரஸ்தானும் சரி இந்த பகுதிகள் அனைத்துமே இங்க இருக்கக்கூடிய இங்கே வாழக்கூடிய சிங்களவர்களால் எங்களுக்கு அந்த இடம் அன்பளிப்பாக தரப்பட்டதுன்னு சொன்னார் அந்த நாட்டிலே பெரும்பயான்மையாக அவர்கள் இருக்கிற காரணத்தினாலே முஸ்லிம்கள் மீது துவேஷத்தை அதன் அடிப்படையில் ஆட்சியாளர்கள் ஆட்சியை பிடித்தார்கள் அந்த துவேஷத்தின் அடிப்படையிலே முஸ்லிம்களுக்கு எதிராக பல்வேறு சதிகள் செய்யப்பட்ட நிலையிலே இப்படி ஒரு மனமாற்றம் எப்படி ஏற்பட்டது என்று பார்த்த ஒரு தருமையானவர்களே அடுத்து வந்த அந்த கொரோனாவனுடைய காலகட்டத்திலே கடுமையான சோதிக்கப்பட்டோம் பல்வேறு நிலைகளில் ஆனால் குறைந்த எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய சிறுமிகளான நாங்கள் இங்கு இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு சிங்களவர்களுக்கு அப்படிப்பட்டவர்களுக்கு பெரு உதவியை நாங்கள் செய்தோம் எங்களுக்கு வந்த அந்த நிலைகளை எல்லாம் பெரிய அளவிலே நாங்கள் அவர்களுக்கு உதவி செய்தோம் அவருடைய உள்ளத்தில் ஆழ பதிந்து விட்டது அதற்கு பிறகு இப்பொழுது எங்கே இருந்தாலும் சரி எங்களுக்கு எதிராக யார் இங்கே அவர் வந்தாலும் சரி அவர்களை தடுக்கக்கூடிய ஆயுதங்களாக இவர்கள் தான் இருக்கிறார்கள் என்பது மாத்திரமல்ல ஏர்போர்ட்டுக்கு அருகிலே மிக அழகான ஒரு மசீது அந்த இடத்தை கொடுத்தவர்கள் சரி நாங்களே கட்டி கொடுக்கிறோம் சொன்னாங்க நாங்க வேண்டாம் நாங்க கெட்டிக்கிறோம்னு சொன்னோம் நாங்கள் கட்டினோம் இந்த இடத்தை மாத்திரம் அல்ல சுற்றி உள்ள இந்த கபருஸ்தான் விசாலமான இடம் வந்தால் அவர்கள் கார் பார்க்கிங் செய்வதற்கும் வண்டி நிறுத்துவதற்கெல்லாம் விசாலமான இடம் இருக்கிறது இவ்வளவு இடத்தையும் அங்கே உள்ள அந்த காணின்னு சொல்றாங்க இல்லையா அவருடைய நடைமுறையில இந்த இடம் என்பது மிகப்பெரிய விலை உள்ள இடம் ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம் ஆனாலும் கூட அவர்கள் அன்படிப்பாக கொடுத்தார் இங்கே யார் வந்தாலும் சரி முஸ்லிம்களுக்கு உபகாரமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையும் குணமும் ஏற்பட்டிருக்கிறது இந்த மனமாற்றம் உண்டாக்கிய இடத்திலே இப்படிப்பட்ட மனமாற்றங்கள் ஏற்பட்டதற்குண்டான காரணம் என்பது எங்களுடைய அணுகுமறையும் உபகாரம் அல்லாஹ் கேட்கிறானே உபகாரத்திற்கு பதம் உபகாரம் தானே உபகாரம் செய்தால் அதற்கு பதிலாக வரக்கூடியது உபகாரம் தானே எனவே வெறுப்பை வளர்க்கக்கூடிய பயன்படுத்துங்கள் அந்த வெறுப்பை நீக்குவதற்கு உபகாரங்களை நீங்கள் ஆக்குங்கள் அன்பையும் கருணையும் கொண்டு அப்படிப்பட்ட வெறுப்பை குடும்பங்களிலும் சரி குடும்பங்களிலும் சரி தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி சமூக நிலைகளிலேயும் சரி வெறுப்பை வளர்த்தியது என்று சொன்னால் அது அல்லாவுக்கு விரோதமான ஒரு செயல் அல்லாவுக்கு விரோதமான ஒரு செயல் அதே போல் உலகத்தில் யார் வெறுப்பை வளர்க்கிறார்களோ அந்த வெறுப் வளர்க்கக்கூடிய வெறுப்பை நீக்குவதற்குண்டான வழி என்பது அன்பினுடைய பரிமாற்றம் உபகாரத்தினுடைய பரிமாற்றம் அதுதான் அந்த வெறுப்பை இல்லாமல் ஆக்குவதற்குண்டான வழி என்பதை புற நமக்கு சொல்லி காண்பிக்கிறது அல்லாஹ் விளங்கும் அறிவை தந்த அருள்வானா யாரெல்லாம் இந்த சமூகத்திற்கு எதிராக வெறுப்பை உண்டாக்குவதற்குண்டான முயற்சி செய்கிறார்களோ அந்த முயற்சி அல்லா ஒன்றுமில்லாமல் ஆக்கி அருள்வானா அவருடைய வெறுப்பினுடைய வளர்ப்பின் நிலையை மாற்றி அன்பையும் சமாதானத்தையும் பரத்தி இந்த நாட்டினுடைய செழுமை அல்லா ஏற்படுத்தி அருள் யாரெல்லாம் அப்படிப்பட்ட துவேஷங்களில் ஈடுபட்டிருக்கிறார்களோ அவருடைய முயற்சிகளை எல்லாம் வந்தா வீணடித்தருள்வானாக கெட்ட எண்ணங்களை மாற்றி நல்ல எண்ணங்களை அவருடைய உள்ளத்திலே போட்டு சுமூகமான ஒரு சூழல் நாட்டிலே நன்மையான ஒரு சூழல் உண்டாகுவதற்குண்டான உயர்ந்த நிலையை அல்லா ஏற்படுத்தி அருள்வானாக ஆமீன் ஆமீன் யார் நாலு